வணக்கம் ஷோபா.
வணக்கம் அமீர்.
ஷோபா, இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல படிக்கிற படிப்பு ஒண்ணு சொல்லி கொடுக்குது, வாழ்க்கையுடைய தரம், ஒழுக்கம், இது போன்ற கல்விகள்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல முன்னாடி மாதிரி இல்ல, இப்ப அது மாதிரி இல்ல. நீங்க படிச்ச மாதிரி எல்லாம் இப்ப இல்ல, நம்ம படிச்ச மாதிரி கூட இப்ப இல்ல. அந்த மாதிரியான கல்வி திட்டங்கள் இப்ப காண கிடைக்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படின்னா நல்ல மார்க் வாங்கணும்னு அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணப்படுது. அப்படி படிச்சாங்கன்னா அந்த படிப்பு ஒண்ணு அவங்க வேலை தேடுறதுக்காகவோ அல்லது ஒரு பெண்ணா இருந்தா வரன் தேடுறதுக்கான ஒரு தகுதியாக மட்டுமே அதை உபயோகிக்கிற மாதிரி இருக்குது இந்த காலத்துல. அப்படின்னா சமுதாயத்துடைய மேன்மைக்காக தனி மனித ஒழுக்கம், ஒன்றுபட்ட குடும்பம், அதனுடைய ஆரோக்கியமான ஆஹ் குடும்ப அமைப்பிற்கான ஒரு நல்ல கல்வி, இதற்கான முக்கியத்துவம் கொடுப்பது பற்றியான ஏதேனும் ஆலோசனைகள் உங்களிடம் இருக்கிறதா? ஏதாவது கல்வி முறைகளை நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? இதை யாரெல்லாம் முன்னெடுக்கலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க சோபா அவர்கள்?
கல்வி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இரண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று பௌதீக கல்வி, அதாவது உடலுக்கான கல்வி. இந்த உடலுக்கான கல்வி நமக்கு அவசியம். அடுத்து ஆன்மீக கல்வி. ஆன்மீக கல்வி மிக மிக அவசியம். இந்த ரெண்டுலயும் ஒரு நல்ல சமநிலை இருக்கணும். இன்றைய காலகட்டத்துல எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஆஹ் இந்த பௌதீக கல்வி, வெளி உலக கல்வி, இதை நம்ம எதற்காக கற்கிறோம், எதுக்காக படிக்கிறோம்? ஆஹ் நம்முடைய குறிக்கோளே பள்ளிக்கூடத்துக்கு போனோம், படிக்கணும், பட்டம் வாங்கணும், ஒரு நல்ல உத்தியோகத்துல அமரணும், ஒரு குடும்பத்தை அமைச்சிக்கணும், எல்லார் மாதிரியும் வாழணும். ஆஹ் இது பொதுவான ஒரு கருத்து, ஒரு கண்ணோட்டம், கல்வியை பற்றிய கண்ணோட்டம். இதுல தவறு கிடையாது. இந்த பௌதீக கல்வி, உலக கல்வி நமக்கு ஆஹ் அவசியம். அதே நேரத்துல ஆன்மீக கல்வி, இந்த ஆன்மீக கல்வி மிக மிக அவசியம். ஆனால் அந்த ஆன்மீக கல்வி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் அதை உணரல. நம்ம கொஞ்சம் முன்னோள் முன்னால் நோக்கி போனா, அதாவது நம்முடைய ஆஹ் முன்னோர்கள், மூதாதையர்கள் எல்லாம் அந்த தாத்தா பாட்டி இருந்த காலத்துல, பெரியவர்கள் குடும்பங்கள்ல இருந்த காலத்துல சிறு குழந்தைகளுக்கு வீட்டிலேயே நல்ல பண்புகளை கற்பிப்பாங்க.
சோபா சோபா, உங்கள்ட்ட ஒண்ணு ரொம்ப நல்லா பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நீங்க உங்க தாத்தா பாட்டியை விட மாட்டேங்கிறீங்க.
அது ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையிலேயே அந்த தாத்தா பாட்டி எல்லாம் இப்ப இல்லையேன்னு ஏக்கமா இருக்கு நிறைய குழந்தைங்களுக்கு எல்லாம் அப்படிதான். நன்றி, மிக்க நன்றி. Please continue.
ஏன்னா ஏன் அப்படி சொன்னேன்னு சொன்னா, எங்க பாட்டி கதை சொல்லும் போது பெரும்பாலும் அவங்க எல்லாம் இந்த ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள் ஏன் இதையெல்லாம் சொன்னாங்க, அதுல இருந்து எதை வலியுறுத்தி சொன்னாங்கன்னு சொன்னா, ஆஹ் அந்த இதிகாசங்கள்ல எல்லாம் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ராமாயணத்தை எடுத்துக்கிட்டா ராமர் நல்லவர், ராவணன் கெட்டவன் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அதே மாதிரி மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டா பாண்டவர்கள் நல்லவர்கள், கௌரவர்கள் கெட்டவர்கள். ஆனா அந்த கெட்டது என்பது என்ன, நல்லது என்பது என்ன, சோ இதை நம்ம எடுத்து சொல்லணும். அது சரி சரியான முறையில எடுத்து சொல்றதுக்கு தான் நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் அந்த காலத்துல இருந்தாங்க. அதுவும் குறிப்பா எங்க பாட்டி வந்து ரொம்ப தத்ரூபமா கதைகளை சொல்லுவாங்க. அது நடந்த மாதிரியே நம்ம கண்ணு முன்னால அஹ் அந்த இந்த கதா காலட்சேபம்லாம் செய்வாங்கல்ல, அப்போ அவங்க உணர்ச்சி பூர்வமா பேசுவாங்க, நடிச்சு காட்டுவாங்க. சோ அந்த நடையில அந்த பாணியில வந்து சொல்லுவாங்க. அதனால அஹ் சின்ன வயசுல இருந்தே, அதாவது இளம் பிராயத்திலேயே குழந்தைகள் மனதுல அஹ் நாம நல்லவர்களா வாழணும், நம்ம நல்ல பண்புகளை கடைப்பிடிக்கணும் வாழ்க்கையில. நம்முடைய இல்லங்கள்ல எல்லாம் அப்போ அஹ் நம்ம எந்த நம்பிக்கையின் அடிப்படையில இருக்கோமோ அந்த அடிப்படையில அஹ் தெய்வங்களுடைய படங்கள் அல்லது அஹ் நம்முடைய இந்த மத ஸ்தாபகர்களுடைய படங்கள் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த தெய்வங்களுடைய படங்களை காட்டி கூட பாட்டி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு பூஜை அறையில சங்கர், பார்வதி, முருகன், விநாயகர் இவங்க நாலு பேரும் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும். இந்த பக்கம் லக்ஷ்மியுடைய படம் இருக்கும், இன்னொரு பக்கம் சரஸ்வதியுடைய படம் இருக்கும். பாட்டி எப்பவும் சொல்லுவாங்க, இந்த சங்கர் தான் அப்பா, இந்த பார்வதி அம்மா, முருகரும் விநாயகரும் அஹ் குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள். அப்ப எனக்கு ஒரு நாலு வயசு இருக்கும். என் பாட்டி கிட்ட நான் கேட்டேன், இங்க நாலு பேர் தானே இருக்காங்க, நம்ம வீட்டுல அஞ்சு பேர் இருக்கோம், அப்ப நான் எங்க இருக்கேன்னு கேட்பேன். பாட்டி சொல்லுவாங்க, இந்த சரஸ்வதி தான் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக என்னுடைய நான் வளர வளர எனக்குள்ள என்ன எண்ணம் ஏற்பட்டதுன்னு சொன்னா, நான் வந்து அந்த சரஸ்வதி, அந்த சரஸ்வதி தான் நான், நான் அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் வாழணும். அத பிற்காலத்துலதான் நான் உணர்ந்தேன். அதாவது மனிதனும் தெய்வமாகலாம், அது சாத்தியம் அப்படின்னு பிற்காலத்துல உணர்ந்தேன். அத சின்ன வயசுலயே வந்து அந்த விதைய போட்டு வச்சாங்க.
அதனாலதான் நான் சொல்றேன், அஹ் நம்முடைய மூதாதையர்கள் குழந்தைகளை குறிப்பா நல்ல வழியில நடத்துறதுக்கு அஹ் அரிய அஹ் தொண்டு செஞ்சிருக்காங்க ஒவ்வொரு குடும்பங்கள்லயும். ஆக இந்த கல்வின்னு சொல்லும் போது ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி உண்மைதான். இந்த உலகளாவிய கல்வி எதுக்காக? பணம் சம்பாதிக்கிறதுக்காக முதல்ல, அதன் பிறகு வரன் தேடுவதற்காக. இப்பெல்லாம் ஆஹ் பெண் பார்க்க போனாலோ மாப்பிள்ளை பார்க்க போனாலோ என்ன கேள்வி கேட்கிறாங்க? மாப்பிள்ளை எவ்வளவு படிச்சிருக்காரு, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, எங்க வேலை பார்க்கிறாரு. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தா இன்னும் சந்தோஷம். அதே மாதிரி அந்த காலத்துல எல்லாம் பெண்ணுக்கு ஆடு தெரியுமா பாட தெரியுமான்னு எல்லாம் கேட்பாங்க. இப்ப என்ன கேக்குறாங்க? எவ்வளவு வரதட்சணை கொடுக்க முடியும், அவங்க எவ்வளவு படிச்சிருக்காங்க, குடும்பத்துல எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் தான் கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்காதவங்களும் இருக்காங்க.
முக்கியமா சமைக்க தெரியும். இப்ப முக்கியமா சமைக்க தெரியுமான்னு கேக்குறாங்க. ஏன்னா அதை மறந்து போயிட்டே இருக்கு.
சமைக்க தெரியுமான்னு கேக்குறாங்க. இப்போ வந்து அஹ் அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு குடும்பத்துக்கான கல்வி என்ன, ஒரு குடும்பத்துக்கான தேவை என்ன, அதை பற்றி நாம சிந்திக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். இப்ப பொதுவாவே உலக கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதன் மூலமா என்ன வருது அப்படின்னா, அஹ் சில சமயங்கள்ல நமக்கு ஆணவம் வருது, அகந்தை வருது, நான் தான் அதிகமா சம்பாதிக்கிறேன், நான் தான் அதிகமா படிச்சிருக்கேன். ஆக இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னா உறவுகள்ல பிரச்சனைகள் வருது. அடுத்து இது வந்து வியாபார நோக்கமா இருக்கு. இப்போ தொழில் செய்யறோம் அல்லது வியாபாரம் செய்யறோம், அஹ் பணம் அதிகமா வர வர மனிதர்களுக்கு பேராசை தான் வருது. சொல்லுவாங்க பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு. அந்த பணம் சம்பாதிக்கும் போது அதை யாரும் உணர்றது இல்லை. அஹ் சொல்லுவாங்க, அஹ் பொருள் தேடுவதே வாழ்க்கையாகிவிட்டால் வாழ்க்கை என்னும் பொருளை எப்போது தேடுவது? ஆக இந்த அடிப்படையில போகும்போது நான் சம்பாதிக்கணும், நான் அதிகமா சம்பாதிக்கணும், மற்றவர்களை விட நான் உயர்ந்த நிலைக்கு வரணும், ஆரோக்கியமற்ற போட்டி வரும்போது இந்த செல்வம் தேடுறதுல அப்போ ஒருத்தர், ஒரு தனி மனிதர் தன்னுடைய ஆஹ் பண்புகளை இழக்கக்கூடிய நிலைக்கு கூட ஆளாக்கப்படுகிறார். பொதுவாவே நாம பாரதியார்னு சொல்லும் போது அவர் குழந்தைகளுக்கு ஆஹ் மாணவர்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய கவிதைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டத்துல அவர் இருந்தா எந்த கவிதைய வலியுறுத்தி சொல்லுவாரு? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வேற என்ன கேட்பாரு? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே.
அந்த மாதிரி நிலைக்கு வந்துடுச்சு இன்றைக்கு. ஏன்னு சொன்னா இந்த கல்வி அப்படின்னு சொல்றது அது வந்து ஒரு வகுப்பறையில மட்டும் ஒரு குறுகிய ஒரு அறையில அது ஒடுங்கி போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது வாழ்நாள் பிரயாணம் அப்படின்னு சொல்லலாம். சில அறிஞர்கள் கூட சொல்றாங்க, மாணவர்களுக்கு நாம கல்வி கற்றுக் கொடுக்கிறது குறைவு, அவங்க கல்வி கற்றுக்கொண்டு சுயமாக சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் உருவாக்கி கொடுக்கிறோம். ஆக இதான் இதான் அப்படின்னு நம்ம கற்றுக் கொடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நாம கற்றுக் கொடுக்கும் அந்த கல்வியின் மூலம் அந்த மாணவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் அது வந்து இங்க மிக முக்கியம். ஏன்னு சொன்னா அஹ் இன்றைய உலகுல கல்வியா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும், வியாபாரமா இருந்தாலும் தேவையில்லாத போட்டி பொறாமைகள் இருக்கு, நிறைய பொய் இருக்கு. ஆக இந்த மாதிரி இருக்கிற உலகத்துல நாம நம்முடைய பாதையில நேர்மையா நடந்து செல்ல நமக்கு துணையா இருக்கக்கூடியது சரியான கல்வி. கல்வின்னு சொல்லும் போது அது சரியான கல்வியா இருக்கணும். ஆஹ் சொல்லுவாங்க, இந்த ஏமாற்றுறது, ஆஹ் ஏமாத்துறதன் மூலமா நாம அதிகமா சம்பாதிக்க முடியும், பொய் சொல்றதன் மூலமா அதிகமா சம்பாதிக்க முடியும், குறுக்கு வழியில அதிகமா சம்பாதிக்க முடியும். ஆனா இங்க நாம ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கணும். சொல்லுவாங்கல்ல, குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா அப்படின்னு. ஆக இந்த கல்வின்னு சொல்றதே நம்முடைய கண்களை திறந்து வைக்கிறதுக்கு. அந்த கல்வியை கற்ற பிறகு நம்ம குருடர்களா ஆகக்கூடாது இல்லை. அதனால யோசிக்காம நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம யோசிக்க வைக்கும். கல்வி அப்படின்னு சொல்லும் போது நாம் சிந்தித்து செயல்படுவதற்கு தான் கல்வி. அந்த காலத்துல நம்ம எடுத்துக்கிட்டா ஆஹ் குழந்தைகளை, அதாவது மன்னர்கள் காலத்துல அந்த குடும்பத்துல, அதாவது அந்த அரச குடும்பத்துல உள்ள குழந்தைகளை சிறு வயதிலேயே அஹ் குருகுல வாசத்துக்கு அனுப்புவாங்க. எதுக்காக அனுப்புறாங்க? அவங்க அங்க போய் வாழ்க்கை பண்புகளை கற்றுக்கொள்ளணும். ஆஹ் இளவரசர் அப்படின்னு சொல்லும் போது எதிர்காலத்துல அரசராக ஆகக்கூடியவர். ஆக ஒரு இளவரசர் அரசராக ஆகணும் அப்படின்னு சொன்னா அவர் முதலில் தனக்கு அரசராக இருக்க வேண்டும்.
தன்னுடைய சொந்த புலன்கள் மீது அவருக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அதற்காக அந்த வாழ்க்கை நெறிமுறைகளுக்கான கல்வியை அங்க கற்றுக் கொடுப்பார்கள். அதோட இந்த போர் வித்தைகள் இதெல்லாம் கூட கற்றுக் கொடுப்பார்கள். ஆக இந்த ஆன்மீக கல்வி இப்போ உள்ள காலகட்டத்துல, இந்த நவீன யுகத்துல அது இல்லாம போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஆஹ் எல்லாரும் இந்த உலக கல்வி, பௌதீக கல்வி இதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா அந்த கல்வி சரியான முறையில பயன்படுத்தப்படுதா, இதை நாம வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். இப்போ ஆஹ் ஒரு கல்வி கற்றவர் அவர் எப்படி நடந்துக்குவாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும், பணிவாக பேசணும், ஆஹ் ஆழமாக சிந்திக்கணும், நாகரிகமாக உடுத்தணும், அச்சமில்லாமல் செயல்படணும், உண்மையாக உழைக்கணும், சுயமாக சிந்திக்கணும். ஆக இந்த மாதிரி பண்புகளை கற்பிக்கக்கூடிய கல்விதான் இப்போ நமக்கு முக்கியம். அது இல்லை அப்படின்னு சொன்னா நாம கல்வி கற்றவர்களா இருந்தாலும் அந்த மனிதாபிமானம் நமக்கு இல்லாம போயிடும். மனிதாபிமானம்னு சொன்னா ஆஹ் நாம மற்றவர்கள் மேல பொறாமைப்படுறது, ஆஹ் பேராசை, அதாவது ஆஹ் இவங்களை விட நான் கூட சம்பாதிக்கணும், ஆஹ் சமுதாயத்துல இன்னும் பெரிய அந்தஸ்து அடையணும். சோ இந்த மாதிரி ஆஹ் நாம எதிர்மறையான வழியில போகிறதுக்கு நாம கற்கும் கல்வி ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னு சொன்னா அது கல்விக்கே பெரிய அவமானம். ஆக நம்முடைய அறிஞர்கள் இருந்தா கூட இதை விரும்ப மாட்டாங்க. உண்மையிலேயே கல்வியை பற்றி நல்ல கருத்துக்களை எடுத்து கூறிய அறிஞர்கள் வந்து அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆஹ் நம்ம கல்வியின் மூலமா மற்றவர்களுடைய ஆஹ் மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலேயோ அல்லது மற்றவர்களை ஏமாற்றி ஆஹ் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிப்பதற்கு நாம காரணமாவோ இருக்கக்கூடாது. நம்முடைய கல்வி எதுக்காக அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய வாழ்க்கை பிரயாணத்தை நல்ல விதத்தில் தொடர வேண்டும். அதே நேரத்துல என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நான் ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கணும். அதாவது நான் யார்கிட்ட இருந்தும் எதையும் எடுத்து கொள்ளக்கூடாது. ஆஹ் நாம இன்னொரு அஹ் அர்த்தத்துல சொன்னா திருடுறதுன்னு கூட சொல்லலாம். திருடுதல்னு சொன்னா பணத்தை திருடுறதோ அல்லது பொருளை திருடுறதோ அது மட்டும் திருட்டு கிடையாது. சில சமயங்கள்ல நாம என்ன செய்யறோம், மற்றவர்களுடைய கடின உழைப்பை நாம திருடக்கூடாது. ஆக அந்த அளவுக்கு நமக்கு இந்த பேராசை, போட்டி, பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த விதத்துல இருக்கணும் நாம் கற்ற கல்வி. ஒரு தேனி கிட்ட ஒரு பறவை கேக்குது, ஆஹ் ஓய்வில்லாம உழைக்கிற நீ உன்னுடைய கடின உழைப்பின் மூலம் தேனை தயாரிக்கிற. தேனி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து தேன் தயாரிக்குது, ஆனா மனிதர்கள் அந்த தேனை உன்னிடமிருந்து திருடி செல்கிறார்கள், அதுக்காக நீ வருந்துறதே இல்லையா அப்படின்னு பறவை தேனிய பார்த்து கேக்குது. அதுக்கு தேனி சொல்லுது, இல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? மனிதர்கள் என்கிட்ட இருந்து தேனை மட்டும்தான் திருட முடியும், ஆனால் அந்த தேனை உண்டாக்கும் கலையை அவர்கள் ஒருபோதும் என்னிடமிருந்து திருடவே முடியாது. பாருங்க, ஒரு தேனியும் ஒரு பறவையும் எப்படி உரையாடுது. ஆக மனிதர்களான நாம சொல்றோம், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது அப்படின்னு. ஆக இந்த மிக உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பு எப்படி இருக்கும்னு சொன்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் கற்கும் கல்வி நமக்கும் இயற்கைக்கும் மற்ற பிராணிகளுக்கும் இந்த உலகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடியதா இருக்கணும். அதுக்கு இங்க நமக்கு ஒரு நல்ல பேலன்ஸ் வேணும், அதாவது ஒரு சமநிலை வேணும். ஆஹ் இந்த பௌதீக கல்வியும் நமக்கு அவசியம், அதே நேரத்துல ஆன்மீக கல்வியும் அவசியம். அதை நம்ம உணரணும். ஆஹ் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு, அவருக்கு நிறைய மாளிகைகள் எல்லாம் இருக்கு, சொந்த விமானம் எல்லாம் இருக்கு. அவர் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வந்தார். அவ்வளோ பணம் இருந்தும் உலகத்துல உலகம் முழுவதும் அவருக்கு அஹ் நிறைய வர்த்தகம் இருந்தும் மிக மிக எளிமையா வாழ்ந்து வந்தார். அதை பார்த்து ஒரு இளைஞர் அவரை போய் சந்திக்கிறார். எப்படி ஐயா, அஹ் கொஞ்சம் பணம் வந்தாலே நிறைய பேருக்கு வந்து அகந்தை வந்துடுது, நீங்க இதெல்லாம் இல்லாம இவ்வளவு எளிமையா வாழ்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அந்த பெரியவர் சொல்றாரு, வர்த்தகர் சொல்றாரு, அஹ் இன்றைக்கு இரவு நீ என் வீட்டுக்கு வா, என்னுடைய மாளிகைக்கு வா, நான் இதுக்கான பதில சொல்றேன் அப்படின்னு. இளைஞர் இரவு அஹ் மாளிகைக்கு செல்கிறார், அந்த பணக்காரருடைய மாளிகைக்கு.
இளைஞர் வந்ததும் அந்த பணக்காரர் இளைஞர் கையில ஒரு விளக்கு கொடுக்கிறாரு. ஒரு அகல் விளக்கு எரிந்து எரிந்து கொண்டுள்ளது, அதை கொடுக்கிறாரு. அஹ் அந்த மாளிகையில உள்ள விளக்குகளை எல்லாம் அணைக்க சொல்றாரு. எல்லாத்தையும் அணைச்சிட்டு எல்லா ஜன்னலையும் திறந்து விட சொல்றாரு. அப்ப வெளியில இருந்து காற்று உள்ள வீசுது. மாளிகை முழுவதும் இருட்டாயிடுச்சு. இளைஞர்கிட்ட சொல்றாரு, இந்த விளக்கு கையில பிடிச்சுக்கிட்டு இந்த மாளிகையை சுற்றி வலம் வரணும். இரண்டு நிபந்தனைகள். ஒன்று, விளக்கு அணையக்கூடாது, விளக்கும் அணையக்கூடாது, அந்த விளக்குல உள்ள எண்ணெயும் கீழே சிதறக்கூடாது. இது ரெண்டுலையும் கவனம் வைக்கணும். அதே நேரத்துல இந்த மாளிகையை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்றாரு. இளைஞரும் அந்த விளக்க கையில ஏந்திக்கிட்டு மாளிகையை சுற்றி வலம் வராரு. கொஞ்சம் நீண்ட நேரம் எடுத்துக்கிறாரு. அந்த பணக்காரர்கிட்ட வராரு, செல்வந்தர்கிட்ட வராரு. அப்ப அந்த செல்வந்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த மாளிகையிலேயே மிகவும் கவர்ச்சியானது, மிகவும் அழகானது எது சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த இளைஞர் சொல்றாரு, என்னய்யா நீங்க விளக்க கையில கொடுத்தீங்க, விளக்கம் அணையக்கூடாது, என்னையும் சிதறக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, கீழே சிந்தக்கூடாதுன்னு. நான் இதுலயே கவனம் வச்சதுனால உங்க மாளிகையில எது அழகா இருக்கு, எது கவர்ச்சியா இருக்கு, இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த செல்வந்தர் அந்த இளைஞர்கிட்ட சொல்றாரு, ஆஹ் நம்முடைய வாழ்க்கை இப்படிதான். நாம எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தோம், எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், நாம இந்த உலகத்தை விட்டு போன பிறகு இந்த உலகம் நம்மை எப்படி பார்க்கும், சோ இதுல நாம கவனம் வைக்கும் போது என்னை பற்றி தான் நான் சிந்திப்பேன். அதாவது நான் ஒரு மனிதனாக மனிதாபிமானத்தோடு என்னை உணர்ந்து இந்த வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையா வாழறேனா, இல்லை மற்றவர்களுக்கு நன்மை செய்யறேனா, இதுலதான் என் கவனம் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள்ல, வெளிப்படையான விஷயங்கள்ல வெளிப்பகட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதா என்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அதனாலதான் எதுவுமே என்ன ஈர்க்கல, என்னால எளிமையா ஒரு வாழ்க்கைய வந்து வாழ முடியுது அப்படின்னு சொன்னாரு. ஆக இது வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். எதை நாம சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நான் கற்கும் இந்த கல்வியின் நோக்கம் என்ன? இப்ப நம்மெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆஹ் எல்லாரும் பிறக்கிறோம், வாழறோம், பிறகு இறந்து போறோம். நாம இறந்த பிறகு நம்ம எதை வச்சுட்டு போக போறோம், எதை விட்டுட்டு போக போறோம்? அதாவது நம்முடைய அடுத்த சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம எதை வச்சுட்டு போக போறோம்? இன்றைக்கு நாம படிக்கிற இந்த நீதி கதைகள், அஹ் வாழ்க்கை தத்துவங்கள், இதெல்லாம் யார் விட்டுட்டு போனது? நமக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் விட்டுட்டு போனது. அவங்க விட்டுட்டு போலன்னா, நமக்கு இதை பற்றியெல்லாம் தெரியலன்னா, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆக அவங்க எல்லாம் எவ்வளவு பொதுநலத்தோடு பிறரை பற்றி சிந்தித்து நமக்காக எவ்வளவு விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு கிராமத்துல ஒரு அரசர் வந்து குதிரை சவாரி போயிட்டு இருக்காரு. ஒரு தூரமா போனதும் ஒரு அழகான கிராமம் வருது. அந்த கிராமம் பார்க்க ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கு. அரசர் குதிரையை விட்டு இறங்கி கால்நடையாவே நடந்து போறாரு அந்த கிராமத்து வழியா. அவ்வளவு அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய மரங்கள், காற்று நல்லா தூய்மையான காற்று. நடந்து போய்கிட்டே இருக்காரு. ஆஹ் ஒரு விவசாயிய சந்திக்கிறாரு. அந்த விவசாயி மரங்களை நட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வயதாகிடுச்சு, ஒரு எண்பது வயது இருக்கும். ஆஹ் எண்பது வயதானாலே கை காலெல்லாம் கொஞ்சம் நடுக்கம் இருக்கும். அந்த நடுக்கத்திலையும் அவர் குழிகளை தோண்டி மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்காரு. அரசர் அவர்கிட்ட போய் கேக்குறாரு, நகைச்சுவையா கேக்குறாரு, என்ன ஐயா, ஆஹ் காடு வா வான்னு சொல்லுது, வீடு போ போன்னு சொல்லுது, இந்த மாதிரி நிலையில இருந்து கூட மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஆஹ் இந்த மரக்கன்றுகள் எல்லாம் மரங்களாகி அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கு நீங்க இருப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, அரசே அந்த பக்கம் பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய மரங்கள், ஆஹ் எவ்வளவு நல்ல காற்று கொடுக்குது, கனிகளை கொடுக்குது, ஆஹ் மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் பிராணவாயுவை கொடுக்குது. அதெல்லாம் யார் நட்டது? அதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நட்டது. அவங்கெல்லாம் இப்ப இருக்காங்களா அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கு? இல்லையே, நாம தானே அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். ஆக எனக்கு பிறகு என்னுடைய அடுத்த சந்ததி, என்னுடைய அடுத்த தலைமுறை, அவங்களும் ஆரோக்கியமா வாழணும், சந்தோஷமா வாழணும். அதுக்காக தான் நான் இன்றைக்கு மரக்கன்றுகளை நட்டுட்டு இருக்கேன். இது எனக்காக இல்ல அரசே, இனி வரும் தலைமுறைக்காக அப்படின்னு சொல்றாரு. அங்க பெரியவர்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக நிறைய விஷயங்களை விட்டுட்டு போயிருக்காங்க.
அந்த விஷயங்களை நாம பேணி காக்கணும். அதே நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலையும் கடைப்பிடிக்கணும். அதுக்காக தான் நம்முடைய மனித வாழ்க்கைக்கு இந்த ஆன்மீக கல்வி மிக மிக அவசியம். ஆஹ் சொல்லுவாங்க, பண்புகள் தான் நம்முடைய பண்பாடு அப்படின்னு. ஆஹ் ஒரு மனிதன் மனிதாபிமானத்தோட வாழணும், ஒழுக்கத்தோட வாழணும் அப்படின்னு சொன்னா ஆன்மீக கல்வி மிக மிக அவசியம் என்பதை நாம ஒவ்வொருத்தரும் உணர்ந்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஆஹ் பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்ந்தேன் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும், உலகமும் போய்கிட்டே இருக்கும். ஆஹ் நாம இல்லாத, நம்ம போன பிறகு நம்ம என்ன விட்டுட்டு போனோம் அப்படின்னு பாக்குறதுக்கு எதுவுமே இருக்காது. ஆக எல்லாருமே அப்படி போய்கிட்டு இருந்தா இனி வரக்கூடிய தலைமுறை அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? ஆக இதுல நமக்கு கொஞ்சம் பொது நலமும் இருக்கும்.
சரியானது தானே. நம்ம நம்மளா நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறோம். பழையவங்க கொடுத்துட்டு போனது, நம்மளுடைய முதியோர்கள் கொடுத்துட்டு போனதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா நாம அப்படி செய்யறோமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைவான பேர் தான் இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூட செய்யறாங்க. சில பேருக்கு நிகழ்காலத்துல வாழ்றதுக்கே நேரம் சரியா இருக்குது, அவங்களுக்காக வாழ்றதுக்கே நேரம் சரியா இருக்குது, அதுக்கு கூட நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க நேற்று பேசும்போது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஹூ வந்து தியானம் பண்ணா இன்னும் ரெண்டு வருஷத்துல உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் குறைந்து போகும் அப்படின்னு சொல்லி சொன்னதா நீங்க சொன்னீங்க. இது மிக அருமையான யோசனை தான். இந்த யோசனைகளை எல்லாத்தையும் யார் நடைமுறைப்படுத்துவது? அநேக பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வர்த்தகமயமாயிடுச்சு. அதனால நன்னெறி பாட பீரியட்ல கூட அவங்க சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் யார் கொண்டு வருவா, யாரு முன்னெடுப்பா, யாரு செய்யலாம், யாருக்கு பொறுப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?